ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் மனம் விட்டு பேசவே உன் அப்பா நான் வந்துள்ளேன். என் வார்த்தைகளை மதித்து இதை முழுமையாக கேள். அனுதினமும் என் பெயர் சொல்லியே விடுகிறது உன் விடியல்கள். எந்த துன்பம் வந்தாலும் நீ உச்சரிக்கும் ஒரே நாமம் சிவனே என்றுதானே. அப்படி இருக்க ஏன் இத்தனை குழப்பங்களுடனே இருக்கிறாய்? எத்தனை தடைகளை தாண்டி வந்துள்ளாய்? உன் வாழ்க்கை பயணத்தை ஒரு முறை திரும்பிப்பார். இந்த பிரச்சனைகளும் தடங்கல்களும் உனக்கு புதிதாய் என்ன? எத்தனை முறை எத்தனை கடினமான சூழல்களை எல்லாம் நீ மன தைரியத்தோடு கடந்து வந்துள்ளாய். உன் மன ஆறுதலுக்காக என் பெயரை நீ உச்சரிப்பாயே தவிர நீயாகவே உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கண்டு வந்திருப்பதை நான் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். அத்தனை வீரமும் விவேகமும் உள்ள புத்திசாலி என் பிள்ளை. இன்று ஏன் சோர்ந்து விட்டாய்? எனக்கு ஏன் இத்தனை கஷ்டங்கள்? எப்போது முடிவிற்கு வரும்? இன்னும் எத்தனை நாட்கள்தான் நான் போராடி கொண்டிருப்பேன் அப்பா? இதுதானே உன் பிரதான கேள்வி. என் பிள்ளையே, இப்பொழுது நான் சொல்வதை அமைதியாக கேள். உன் மீது நான் பாரம் ஏற்றுகிறேன் என்றால் நீ எவ்வளவு தாங்குவாய் என்று எனக்கு தெரியாதா? உனக்கு தாங்க முடியாத அளவிற்கு ஒரு பொழுதும் நான் சோதனையை தருவதில்லை. வேர் ஆழமாக ஊடுருவும் பொழுதே மரம் செழித்து வளரும். என் பிள்ளையே, நீ பிறவியிலேயே தாய்மை உணர்வு கொண்டவள். உடல் வலிமையும் மன வலிமையும் என் பிள்ளைக்கு அதிகம் உண்டு. பொறுமையோடும் சமயோஜிதமாக சிந்திப்பவள்தான் என் பிள்ளை. யாரிடம் எந்த பொறுப்பை தந்தால் வேலை நன்றாக நடக்கும் என எஜமானருக்கு தெரிவது போலதான் எந்த இடர்களை யாருக்கு கொடுத்தால் நல் விடியல்கள் வரும் என நன்கு தெரிந்தவன் நான். வேலை வாங்கிய பின் கூடுதல் கூலி கொடுக்காமல் போவார்களா? அதுபோலவே நீ சுமக்கும் அத்தனை பாரங்களும் விரைவில் இறக்கி வைப்பதோடு அல்லாமல் நீ நினைத்ததை விட பல மடங்கு சந்தோஷ கூலியை நிச்சயம் அள்ளி கொடுப்பேன். உன் பொறுமைக்கான பலன் நிச்சயம் கொடுத்தே தீருவேன். நம்பிக்கையிலும் பக்தியிலும் அன்பிலும் நீ என்றும் ஒரு படி மேல்தான் எனக்கு. உன் பிரச்சனைகள் விரைவில் முடிவிற்கு வரும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.